சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தார்கள்? ஐந்து மாதம் மூன்று மாதத்துக்குள்ள சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் என்று சொல்லி ஒரு பயத்துல எங்கடா ஓட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி சிறுபான்மை மக்களை கவரக்கூடிய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் சில காரியங்களை செய்து கொண்டிருப்பதை சில நாட்களாய் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாருக்குமே அது தெரியும். அவர் இனிகோ இருதயராஜ் அவர் சட்டமன்ற உறுப்பினர், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவை எதிர்க்கிறது போல் எதிர்ப்பார். ஆனால் பாஜகவோடு ரகசிய தொடர்பு வைத்திருக்கிறார். இது யாருக்கும் தெரியாது. எனக்கு ஆதாரம் இருக்கிறது, நான் ஆதாரத்தை நிரூபிக்க முடியும். அவர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் எத்தனை பிஜேபி நபரோடு எத்தனை பிஜேபி தலைவர்களோடு ரகசிய சந்திப்பு நடத்தியிருக்கிறார்.
இல்ல, தனிப்பட்ட முறையில சந்திப்பாங்க சார்.
சார், தனிப்பட்ட முறையில சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படி அடிமட்டமா விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சர்ச்சு தேவாலயங்கள்ல நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க. பாதிரியார்கள் வந்து பகிரங்கமா ஞாயிற்றுக்கிழமை பூசையில சொல்றாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ம் சார், கத்தோலிக்க திருச்சபையிலும் தென்னிந்திய திருச்சபையிலும் இப்படி பகிரங்கமாய் சொல்வதற்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது.
அதெல்லாம் உண்மைதானா? ஆனா சொல்றாங்களா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது சார், சொல்ல மாட்டாங்க.
சொல்றாங்களா?
இவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு சில ஃபாதருங்க சார் நேரடியாக ஜோசப் விஜய் அவர்களுக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆனா உதயநிதி நானும் ஒரு கிறிஸ்தவர்னு சொல்றாரு, அவருக்கு யாரும் ஆதரிக்கலையா?
சரி சார், கிறிஸ்துவர் எந்த சர்ச்சுக்கு போறாரு வார வாரம்? ஒரு கிறிஸ்துவ, அதுதான் சார் அவருடைய மனைவி அவருடைய கிறிஸ்துவர்.
அவருடைய மனைவி கிறிஸ்தவர்னு சொல்றாரு.
நான் ஏற்கனவே இதை பத்தி ஒரு ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல நான் பேசியிருக்கிறேன். குல்லா இந்த எலெக்ஷன் நேரத்துல குல்லாவும் போடுவாங்க. இந்த நேரத்துல எல்லாமே அவங்க வந்து தேவாலயத்துல வந்து நிப்பாங்க. இந்த எலெக்ஷன் வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கு காலில் கூட விழுவாங்க சார். இந்த தேர்தல் பயம் வந்ததுனாலதான் இன்றைக்கு திட்டங்கள் உடனடியாக உடனடியாக ஒரு இரவு முடிந்து காலை வர்றதுக்குள்ள ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வருது. இது வரைக்கும் எத்தனை எத்தனை முறை நம்முடைய தமிழக முதலமைச்சர் கோடை காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறாங்க. எல்லா வருஷமும் கோடை காலம் வருதுல்ல.
இந்த வருஷம் தேர்தல் வருது.
ஆஹ் எல்லா எல்லா வருஷம் நான் மக்கள் கொடுக்கணும், நல்லது தானே. எல்லா வருஷமும் தானே கோடை காலம் வந்துருது, இந்த ஒரு வருஷம் மட்டுமா கோடை காலம் வருது? பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அவர் சிறுபான்மை ஆணைய தலைவராக இருந்த பொழுதே அவரே சொல்லியிருக்கிறார், தமிழக முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பிஏக்களும் ஐம்பது சதவீதம் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று. ஆனால் இவர்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் திட்டுகிறார்கள். திமுகவும் பிஜேபியும் உள்ளுக்குள்ள நண்பர்களா இருக்கிறாங்க, வெளியில வந்து விரோதி மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. நான் அந்த வீடியோவே வெளியிடுறதுக்கு பல முறை பல சேனல்ல கேட்டேன், யாருமே அதை வெளியிடுறதுக்கு முன் வரல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் பேராயர் டாக்டர் கே Meshach Raja, Tamil Nadu ஒருங்கிணைந்த கிறிஸ்தவர் கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி உண்டாகியிருக்கு. திமுகவுடைய கூட்டணியில இஸ்லாமிய கட்சிகளும் கிறிஸ்தவ அமைப்புகளும் இயக்கங்களும் எல்லாரும் ஒரு அணியில நிக்கிறாங்க. ஆனா நீங்க தனிச்சு வித்தியாசமா அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆதரிச்சிருக்கீங்க. நீங்க ஒரு பேராயராகவும் இருக்கிறீங்க. எதனால இந்த முடிவு எடுத்தீங்க?
சார் நல்ல கேள்வி, ரொம்ப மகிழ்ச்சி. முதலாவது Thamarai TV சேனலுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பல சேனல்களில், பல யூடியூப் சேனலில் நான் பேசியிருந்தாலும் பல நாள் இந்த தாமரை டிவியில் பேசுவதற்கு நான் எதிர்பார்த்திருந்தேன். காரணம், நீங்கள் கேட்ட கேள்வி மிக மிக அருமையான ஒரு கேள்வி. ஒட்டுமொத்தமும் சிறுபான்மை என்று சொன்னாவே திமுக பக்கம் இருக்கிறது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி இன்றைக்கு அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைத்திருக்கிற இந்த என்டிஏ கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணியை எப்படி உங்களுடைய அமைப்பு ஆதரிக்கிறது என்ற ஒரு அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கு நான் தக்க பதிலை தெளிவாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல சிறுபான்மை மக்களுக்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் கொடுத்த ஐநூத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதியில சிறுபான்மை மக்களுக்கென்று கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை அதிலிருந்து நீங்கள் பிரித்தெடுத்து கடைசி நேரத்துல ஒரு தேர்தல் பயம் வந்ததுனால் இப்பொழுது ஐந்து மாதம் மூன்று மாதத்துக்குள்ள சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் தான் என்று சொல்லி ஒரு பயத்துல எங்கடா ஓட்டு போயிரும் அப்படின்னு சொல்லி சிறுபான்மை மக்களை கவரக்கூடிய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் சிறுபான்மை மக்களை போக்கஸ் பண்ணக்கூடிய சில காரியங்களை செய்து கொண்டிருப்பதை சில நாட்களாய் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். எல்லாருக்குமே அது தெரியும். ஆனால் ஒட்டுமொத்தமுமே அவர்கள் போட்ட ஒரு ஜீவோ, போன மாதத்துல சிறுபான்மை மக்கள் தேவாலயங்கள் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியர் அனுமதி தேவையில்லை என்று ஒரு ஜீவோ கொண்டு வந்தார்கள். அந்த ஜீவோ மதுரையினுடைய நீதி அரசர் அவர்கள் இடைக்கால தடை கொடுத்து விட்டார்கள். ஏன் இவர்களால் சிறுபான்மை மக்களுக்கு இன்னும் கல்லறை பிரச்சனையாக இருக்கட்டும், தேவாலய பிரச்சனையாக இருக்கட்டும், புறணமைக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது தேவாலயம் கட்டக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இதுவரைக்கும் இவர்கள் இந்த நாலரை ஆண்டுல சிறுபான்மை ஆணையம் ஒன்று இருக்கிறது, சிறுபான்மை நலத்துறை ஒன்று இருக்கிறது, சிறுபான்மையினுடைய வாரியம் ஒன்று இருக்கிறது, சிறப்பு குழு ஒன்று ஒன்று இருக்கிறது. இத்தனையெல்லாம் அமைத்து கூட ஒரு தோல்வியை கண்டிருக்கிற இந்த அரசு பயந்து போய் இன்றைக்கு சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது செய்யணும் துடிக்கிறாங்க. ஆனால் திமு அதிமுக கூட்டணியும் பிஜேபி கூட்டணியும் அப்படி கிடையாது. அதிமுகவும் பிஜேபியும் மக்களுக்கு நன்றாய் செய்ய வேண்டும் என்று ஆல்ரெடி பத்து வருஷமாய் அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது சிறுபான்மை கிறிஸ்துவ மக்களுக்கு பல திட்டங்களை கொண்டு வந்தார்கள், பல செயல்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதை இன்றைக்கு நாங்கள் எடுத்து சொல்வதற்காக வலுவாக இன்றைக்கு அதிமுக கூட்டணியில நின்று என்னை போல பேராயர்கள், என்னோடு கூட இருக்கிற தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கிறிஸ்துவ கூட்டமைப்புல பயணிக்கிற மூத்த தலைவரெல்லாம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற ஒரே காரணம் என்னவென்றால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகு கூட அண்ணன் எடப்பாடியார் பொதுச் செயலாளராக நான்கு ஆண்டு ரெண்டு மாதம் அவர் ஆட்சியில இருந்த பொழுது கூட சிறுபான்மை மக்களுடைய கண்ணீரை துடைத்து உடனடியாக அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருகிறதோ ஒருவேளை பாரதிய ஜனதா நண்பர் நண்பர்களாலும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த பல்வேறு பிரிவுகளில் இருக்கக்கூடிய மக்களாலும் எங்கெல்லாம் சபைக்கு நெருக்கங்கள், பிரச்சனைகள், இடையூறுகள் வருகிறதோ உடனடியாக தலையிட்டு செய்யக்கூடியது. கோயம்புத்தூர்ல ஒரே நேரத்துல ஏழு இடங்கள்ல பிரச்சனை வந்தது. அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் உடனடியாக தலையிட்டு அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டார். ஆனால் இன்றைக்கு எத்தனை இடத்துல இவங்க தீர்வு கண்டிருக்காங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு எத்தனை தேவாலயங்களுக்கு பிரச்சனை வந்திருக்குது? நான் உங்களுக்கு அதுக்கு தேவையான எல்லா விவரங்களை கொடுக்கிறேன்.
ஆனா வட மாநிலங்கள்ல, மற்ற மாநிலங்கள்ல கிறிஸ்தவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள், கிறிஸ்தவ ஆலயங்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இதையெல்லாம் நடத்துறது பாஜக தான். பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தான் இந்த பிரச்சனையே நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல சார், பாஜக வந்து இந்த மாதிரி சில நேரங்களில தன்னுடைய மதத்தை வைத்து அரசியல் செய்வதை அதை ஒரு நாள் நம்ம வந்து ஆஹ் நிராகரிக்க முடியாது சில இதுல. ஆனால் மேல்மட்ட தலைவர்கள் அதை செய்வது கிடையாது. கீழே இருக்கக்கூடிய, ஏன்னால் அது பல பிரச்சனைகளை நானே நேர்ல நின்று களத்துல நின்று ஈரோடுலயும் சரி, கோயம்புத்தூர்லயும், கன்னியாகுமரியிலும், திருப்பூர்லயும் பல மாவட்டங்களில நானே பிஜேபி நபர்களை நேரடியாக சந்தித்திருக்கிறேன். மேல்மட்ட தலைவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு முறை தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்கள் தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்த பொழுது இங்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில ஒரு தேவாலய பிரச்சனை வந்தது. ஒரு தேவாலய பிரச்சனையை அங்க இருக்கிறதான நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து சொன்னார்கள், இது கோயிலுக்கு சொந்தமான இடம், இதுல தேவாலயம் கட்டிவிட்டார்கள் என்று. ஆனால் உடனடியாக மேலிடத்துல தெரிவித்த பொழுது அவர் அழைத்து பேசினார்கள், ஏன் தமிழ்நாட்டுக்குள் ஒற்றுமையை நீங்கள் சீர்குலைக்கிறீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் யார் பிரச்சனை செய்தார்களோ அதை உடனடியாக அந்த கேஸை வாபஸ் வாங்கிவிட்டு இன்றைக்கு சுமூகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மேலிடத்துல இருக்கக்கூடியவர் எந்த ஒரு தவறு செய்தாலும் பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணங்கள் கிடையாது. அவர்கள் எல்லாருமே மக்களை சரிசமமாய் பார்க்கிறார்கள். அப்படி பார்க்கவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு இத்தனை மாநிலத்துல ஆள முடியாது. பாரத பிரதமர் மோடி அவருடைய திட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு நல்ல திட்டங்கள் சாமானிய மனிதனையும் போய் சேருகிறது, படித்தவனையும் போய் சேருகிறது. அநேக மக்கள் இருக்க போய் தான் இன்றைக்கு எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே தவிர மூன்றாவது முறையும் அவர் ஆட்சி அமைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது நல்ல ஆட்சி கொடுத்ததுனாலதான் ஆட்சி அமைத்தாரே தவிர, இன்றைக்கு பல மாநிலங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த மாநிலத்துல இன்றைக்கு பிஜேபி வந்தால் நன்றாய் இருக்கும் என்று சிறுபான்மை மக்களை விரும்புகிறார்கள்.
ஆனா சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர் குறிப்பிடும் பொழுது பல்வேறு மாநிலங்கள்ல பழங்குடியினரை நீங்க தாய் மதம் திரும்புங்க, கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடியவர்களை மீண்டும் இந்துவா மாறுங்கன்னு வற்புறுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு.
சார், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல ஆஹ் என்ன சொல்றதுன்னா ஒரு கைக்கூலி என்று சொல்லலாம். திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் கிறிஸ்துவராயிருந்து அவருக்கு பத்து ஆண்டுகள் அவரை வந்து திமுகவுடைய ஆளாகவே கொண்டு வந்து ஒரு சீட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு கர் வாபசி என்று பல மாநிலங்களில் நடக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டுல நடைபெற்ற பிரச்சனைக்கு இவர் இவங்க ஆட்சியில எத்தனை முறை இவர் நடுரோட்ல வந்து பிரச்சனைக்காக நின்றிருக்கிறார், அல்லது சட்டசபையில பேசியிருக்கிறார், இல்ல சட்டசபையில இவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு இவர் எத்தனை முறை வந்து அங்க குரல் கொடுத்திருக்கிறார். அவர் இனிகோ இருதயராஜ் அவர் சட்டமன்ற உறுப்பினர், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவை எதிர்க்கிறது போல் எதிர்ப்பார். ஆனால் பாஜகவோடு ரகசிய தொடர்பு வைத்திருக்கிறார். இது யாருக்கும் தெரியாது. எனக்கு ஆதாரம் இருக்கிறது, நான் ஆதாரத்தை நிரூபிக்க முடியும். அவர் இனிகோ இருதயராஜ் அவர்கள் எத்தனை பிஜேபி நபரோடு, எத்தனை பிஜேபி தலைவர்களோடு ரகசிய சந்திப்பு நடத்தியிருக்கிறார்.
இல்ல, தனிப்பட்ட முறையில சந்திப்பாங்க சார்.
சார், தனிப்பட்ட முறையில சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அப்படி அடிமட்டமா விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைல்ல. தனிப்பட்ட முறையில ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம் சார். ஒரு கல்யாண வீட்டுக்கு போறது தவறு கிடையாது, ஒரு மரணத்துக்கு போவது தவறு கிடையாது. ஆனால் நான் இந்த இடத்துல உங்களை வந்து தனியாக சந்தித்தேன் என்றால் எனக்கு தேவை இருப்பதனால் தான் உங்களை வருகிறேனே தவிர உங்களை நான் பொது வெளியில சந்திப்பதற்கும் தனிப்பட்ட முறையில சந்திப்பதற்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. மறைமுகமாக சந்திப்பது வேறு, பொது வெளியில சந்திப்பது வேறு. பொது வெளியில யாருனாலும் சந்திக்கலாம். ரெண்டு முதலமைச்சரும் ஒன்றாக சந்திக்கிறார்கள், எதிர்கட்சி தலைவரும் சிஎம் ஒன்றாக சந்திக்கிறார்கள், நடைப்பயிற்சியில பலரை சந்திக்கிறார்கள், திருமண வீட்டுல சந்திக்கிறார்கள், மரண வீட்டுல, அது தற்செயலா ஏற்படுகிற ஒரு நிகழ்வு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட பிஜேபி தலைவரை தொலைபேசியில தொடர்பு கொண்டோ அல்லது தனிப்பட்ட முறையில போய் சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அது தனிப்பட்ட முறையில தன்னோடு ஒரு தொடர்பு புதுப்பித்துக் கொள்வதற்காக தான். ஒருவேளை திமுக கைவிட்டுச்சுன்னா அவங்க பக்கம் போயிடலாம், ஒருவேளை திமுக கைவிட்டுச்சுன்னா டிவிகே பக்கமா ஒரு ரூட் எடுத்துட்டு இருக்கிறாரு, அப்படியும் போயிடலாம். ஒருவேளை நமக்கு சீட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஏன்னால் அவருடைய செயல்பாடுகள் திருச்சி கிழக்கிலேயே வந்து ரொம்ப ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அங்க அண்ணன் கே நேரு அவர்கள் பயங்கரமா எதிர்ப்பு தெரிவித்துட்டு இருக்கிறாரு. ஒருவேளை திருச்சியில அவருக்கு சீட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் இப்ப
ஆனா இப்ப சமீபத்துலதான் அவர் ஒரு கிறிஸ்துமஸ் விழா எடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட எல்லா கிறிஸ்தவ அமைப்பினுடைய தலைவர்களும் குருமார்களும் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்களே.
சார், நாங்களும் தான் கிறிஸ்துமஸ் விழா நடத்தினோம், எல்லா குருமார்களும் வந்தார்கள். நாங்கள் ஒரு பெரிய மாநாடு நடத்தினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நவம்பர் இருபத்தி எட்டு கருமத்தம்பட்டியில ஒரு லட்சம் பேரை ஒன்றாக சேர்த்து அண்ணன் வேலுமணி அவருடைய தலைமையில இபிஎஸ் அவர்களை வரவைத்து ஒரு பெரிய மாநாடு நடத்தினோம். அன்னைக்கு எல்லா தலைவர்களும் இவரை காட்டிலும் அன்றைக்கு ஒரே மேடையில இருநூறு தலைவர்கள் உட்கார்ந்தார்களே, இருநூறு ஆயர்கள் பேராயர்கள் ஒரே மேடையில் உட்கார வைத்தார்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது. அவரும் உட்கார வச்சது போல நாங்களும் உட்கார வச்சோம். அதனால நீங்க வந்து அவரு உட்கார வச்சதுனால சார் ரூலிங்க்கு எல்லாரும் வருவாங்க.
ஆனா சர்ச்சு தேவாலயங்கள்ல நீங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க. பாதிரியார்கள் வந்து பகிரங்கமா ஞாயிற்றுக்கிழமை பூசையில சொல்றாங்க அப்படிலாம் சொல்றாங்க.
ம் சார், கத்தோலிக்க திருச்சபையிலும் தென்னிந்திய திருச்சபையிலும் இப்படி பகிரங்கமாய் சொல்வதற்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது.
அதெல்லாம் உண்மைதானா? ஆனா சொல்றாங்களா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது சார், சொல்ல மாட்டாங்க.
சொல்றாங்களா?
இவங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி ஏமாத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி சொல்ல முடியாது. எந்த ஒரு ஆயருமே பேராயருடைய உத்தரவு இல்லாமல் திருச்சபைக்குள்ள ஒரு திருச்சபைக்கு சார் பல்வேறு மதத்தை சார்ந்தவர்கள் வருவார்கள், பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் வருவார்கள். சாந்தத்திற்காக மன அமைதிக்காக ஒரு தேவாலயத்துக்கு வருவார் என்று சொன்னால் ஒரு தேவாலயத்துக்குள்ள நின்று ஆல்டர்ல நின்று பேசக்கூடிய ஒரு ஆயரோ பேராயரோ இந்த கட்சியை ஆதரிங்கள் என்று யாரும் பகிரங்கமாய் சொல்லவே முடியாது. அது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஏன் என்று சொன்னால் அனைத்து மக்களையும் வழிபடுவதற்காக தான் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதை யார் செய்வார்கள் என்று சொன்னால் சுயாதீன திருச்சபை, பெந்தகோஸ்தே திருச்சபை, இண்டிபெண்டன்ட் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு தமிழகத்துல ஓட்டு வங்கி அதிகமாக வைத்திருக்கிற இவர்கள் தான் பகிரங்கமாக ஒவ்வொரு ஆயரும் ஒவ்வொரு போதகரும் ஒவ்வொரு பாஸ்டரும் ஒரு நூறு பேர், இருநூறு பேர், ஐநூறு பேர் வச்சிருக்கக்கூடிய சுயாதீன திருச்சபை பெந்தகோஸ்தே கட்டமைப்புல இருக்கக்கூடிய புரோட்டஸ்டாண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்புல இருக்கிற ஆயர்கள் மட்டும்தான் பகிரங்கமாய் சொல்ல முடியுமே தவிர, பெரிய கட்டமைப்பில் இருக்கக்கூடிய மெயின்லைன் சர்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய தென்னிந்திய திருச்சபையாக இருக்கட்டும், அல்லது கத்தோலிக்க திருச்சபையாக இருக்கட்டும், அல்லது மெத்தடிஸ்ட் திருச்சபையாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட திருச்சபைகள் யாரும் இவர்களை ஆதரிகள் என்று சொல்லவே முடியாது.
ஆனா இவங்களுக்கு போடாதீங்க, பாஜகவுக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
அதாவது பாஜக இதெல்லாம் செய்கிறது என்று மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வருவார்கள். அதாவது எப்படின்னா, நீங்க இவரை வந்து போடாதீங்கன்னு சொல்றது காட்டிலும் இப்படி எல்லாம் செஞ்சாங்கன்னா என்ன அர்த்தம், இவங்க நமக்கு வேண்டாம் அப்படின்றத சில ஃபாதர்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு சில ஃபாதருங்க சார் நேரடியாக ஜோசப் விஜய் அவர்களுக்கு வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான ஜோசப் விஜய் அவர்கள் இன்னைக்கு டிவி கேவில அவருடைய பெயர் ஜோசப் விஜய் என்று சொல்லி இன்னைக்கு சில ஃபாதர்கள் ரகசியமாக சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல கத்தோலிக்கல் இருக்கிற தென்னிந்திய திருச்சபையில் இருக்கக்கூடிய சில ஃபாதர்கள் அண்ணன் திருமாவளவனை ஆதரிக்கிறார்கள்.
ஆனா உதயநிதி நானும் ஒரு கிறிஸ்தவர்னு சொல்றாரு, அவருக்கு யாரும் ஆதரிக்கலையா?
சரி சார், கிறிஸ்துவர் எந்த சர்ச்சுக்கு போறாரு வார வாரம்? ஒரு கிறிஸ்துவ, அதுதான் சார், அவருடைய மனைவி அவருடைய கிறிஸ்துவர்.
அவருடைய மனைவி கிறிஸ்தவர்னு சொல்றாரு.
நான் ஏற்கனவே இதை பத்தி ஒரு ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல நான் பேசியிருக்கிறேன். அவர் கிறிஸ்துவர் என்று சொன்னால் ஒரு பேருக்காக சொல்லலாம் சார், யாருமே சொல்லலாம், பேருக்காக சொல்லலாம். ஆனால் கிறிஸ்துவம் என்று சொன்னால் கிறிஸ்துவ வழிமுறையை பின்பற்ற வேண்டும், கிறிஸ்துவத்தினுடைய சுயாதீனங்கள் இருக்கு, சுவாபங்கள் இருக்க வேண்டும். இவர் என்ன கிறிஸ்துவத்தை ஓட்டுக்காக எப்படியும் பேசலாம் சார். ஓட்டுக்காக நான் கிறிஸ்துவன் என்று சொல்வதற்கு யாருனாலும் சொல்லலாம். குல்லா இந்த எலெக்ஷன் நேரத்துல குல்லாவும் போடுவாங்க, இந்த நேரத்துல எல்லாமே அவங்க வந்து தேவாலயத்துல வந்து நிப்பாங்க. இந்த எலெக்ஷன் வந்து அவங்க வெற்றி பெறுவதற்கு காலில் கூட விழுவாங்க சார்.
ஆனா கிறிஸ்தவர்களுடைய வாக்கு முழுக்க திமுகவுக்கு தான் போகுதுன்னு சொல்லப்படுது. அதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு?
சார் அது பொய் வதந்தி. அதாவது அப்படி போகிறதா இருந்தா சார், நான் நல்ல பாருங்க, என்னுடைய பாயிண்ட் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க வியூவை. திமுகவும் திமுக கூடிய இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாம் சிறுபான்மை மக்கள் முழுவதுமாக ஆதரிக்கிறார்கள் என்று பல்வேறு கோணங்களில பல்வேறு மீடியாக்களில சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மீடியாவை கையில வைத்துக் கொண்டு. என்னுடைய ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல சொல்லுங்க. திமுக இருக்கக்கூடிய கூட்டணி இருக்கிற அனைத்து தலைவர்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பிஜேபி கூட்டணியோடு தான் அதிமுக கூட்டணி கண்டது. பத்து ஆண்டுகள் கழித்து கூட்டணியில வருகிறார்கள். இந்த கூட்டணியில வரும் பொழுது மேக்சிமம் பாத்தீங்கன்னா பிஜேபியினுடைய ஆட்கள் கிறிஸ்துவ மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. உதாரணத்திற்கு நாகர்கோவில்ல முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன் அங்க இருக்கிறதான காந்தி எம் ஆர் காந்தி அவரிடத்துல தோற்று போனார். காந்தி அவர்கள் பாஜகவுடைய வேட்பாளர். அங்கே அதிகமாக கிறிஸ்துவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அங்கே கிறிஸ்துவர்கள் ஓட்டு எதிர்த்து போட்டிருந்தால் அன்னைக்கு சுரேஷ் ராஜன் அவர்கள் தானே ஜெயிச்சிருக்க வேண்டும். அப்ப ஏன் சிறுபான்மை மக்கள் அங்கு ஆதரிக்கவில்லை? ஏன் கன்னியாகுமரி எடுத்து கடற்கரை ஓரம் கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய மீனவ கிராமங்கள் முழுவதுமாக கத்தோலிக்கர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்க எப்படி நீங்க வந்து அந்த கன்னியாகுமரியில இன்னைக்கு அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஆஸ்டின் அண்ணன் தோத்தாங்க? தளவாய் சுந்தர அண்ணன் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி எப்படி ஜெயிச்சாங்க? அங்க மீனவ கடற்கரை ஓரம் முழுவதுமாய் கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் தானே, ஏன் அவர் ஓட்டு போடவில்லை? திருநெல்வேலியில யார் இன்னைக்கு அதிகமா இருக்கிறது? கிறிஸ்துவ நாடார்கள். கிறிஸ்துவர்கள் நாடார் அதிகம் இருக்கிற இடத்துல எப்படி இன்னைக்கு பிஜேபியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சாங்க? சார், இது வந்து ஏமாத்ததுக்கு மக்களை சொல்லலாம். இன்னைக்கு எல்லாம் தெளிவா இருக்கிறாங்க. ஏன் இன்னைக்கு நீங்க ஒண்ணும் இல்ல சார், இதே நம்ம வானதி சீனிவாசன் அக்கா ஜெயிச்சாங்கல்ல, வானதி சீனிவாசன் அக்கா ஜெ நின்னு எதிர்த்து நின்று யாரு? கமல் சார் நின்னாரு. கமல் சார் வந்து ஒரு பிரபலமான உலக நாயகன் ஆக்டர், திமுக கூட்டணியில நிக்கிறாரு. அதிமுக கூட்டணியில பிஜேபி கேண்டிடேட்டா வானதி சீனிவாசன் நிக்கிறாங்களே, ஏன் கமல் சார் தோத்தாரு? சிறுபான்மை மக்கள் நினைச்சிருந்தாங்கன்னா கோயம்புத்தூர்ல பதினோரு தொகுதியுமே எப்படி இன்னைக்கு அதிமுக கைவசம் வந்தது? சேலத்தில் இருக்கக்கூடிய பத்து தொகுதி எப்படி இன்னைக்கு ஒரு தொகுதியை தவிர மீதியெல்லாம் அதிமுக வசம் வந்தது? யோசித்து பாருங்கள். இதெல்லாம் வந்து மக்களை ஏமாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலே இந்த கூட்டணி அமோக வெற்றி பெற்றது சார். பெரிய தோல்வி கிடையாது. எழுபத்தி ஐந்து சீட்டுகளோட பிரதான எதிர்கட்சியாக அமர்ந்திருக்குது. இது மக்களை ஏமாத்ததுக்காக சும்மா ஒரு வதந்தியை பரப்பி சிறுபான்மை போட மாட்டான், சிறுபான்மை பண்ண மாட்டான், சிறுபான்மை இப்படி பண்ணிடுவான். பக்கத்துல இருக்கிற ஆந்திராவுல சிறுபான்மை மக்களுக்கு அவ்வளவு சேர்ந்த ஜெகன்மோகன் ரெட்டியே ஒரே ஒரு பீரியட்ல வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். ஜெகன்மோகன் ரெட்டி வந்து அவ்வளவு திட்டங்களை செஞ்சார். ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்துவ மக்களுக்காக, கிறிஸ்துவ பாதிரியர்களுக்காக ஒரு பென்ஷன் ஸ்கீமே கொண்டு வந்து, அவரே கிறிஸ்துவர், கிறிஸ்துவ மக்களுக்கு நல்லா செஞ்சாரு.
அவரே ஒரு கிறிஸ்தவர்னு சொல்றாங்க.
ஐந்து மாகாணங்களை உருவாக்குனாரு. அஞ்சு முதலமைச்சரை துணை முதலமைச்சர் உருவாக்கி ஒவ்வொரு பாஸ்டருக்கும் போதருக்கும் மாசம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அவர் வந்து கொடுத்தார். அப்படிப்பட்ட சிறுபான்மை மக்களே அவர் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தி எட்டு தொகுதி இருக்கக்கூடிய ஆந்திராவுல உங்களுக்கு நீங்க யோசித்து பாருங்க, தெலுங்கானா இப்ப பிரிஞ்சிருச்சு. ஆந்திரால மட்டுமே இன்னைக்கு வெறும் பதினோரு சீட்டோட அவர் எதிர்கட்சி அந்தஸ்து கூட வர முடியல. அப்ப சிறுபான்மை மக்கள் பிஜேபியும் நரேந்திர மோடி அவர்களையும் ஆதரிக்கிறார்களா இல்லையா என்பதுக்கு இது ஒரு சான்று.
ஆனா இனிகோ இருதயராஜ் வந்து ஒரு பெரிய பட்டியலே கொடுக்குறாரு. கேரளாவில், உத்தரப்பிரதேசத்துல, பஞ்சாப்ல, ஜார்க்கண்ட்ல, இப்படி பல்வேறு மாநிலங்கள்ல எத்தனை கிறிஸ்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மட்டும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா ஒரு பாதிரியாரை வந்து மாட்டு சாணத்தை வந்து குடிக்க வச்சிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு சம்பவங்களை சொல்றாரு. நீங்க வந்து பதிலுக்கு பாஜகவால கிறிஸ்தவர்கள் அடைந்த நன்மைகள் என்னென்ன அப்படி சொல்ல முடியுமா?
சார், அதாவது இந்த காரியங்கள் நான் ஒரு ஃபாதரா ஒரு பேராயரா தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள நடக்கிற இது எல்லாமே ஒரு கண்டிக்கத்தக்கது, வருத்தத்துக்குரியது. யாருமே சரி, அவரவர்கள் அவரவருடைய மதத்தை வழிபடுவதற்கு முழு உரிமையும் இருக்குது. ஜனநாயக நாடு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் பிரகாரம் அவரவர்கள் அவருடைய மதத்தை வணங்கலாம். எனக்கு பல்வேறு மதத்தை சேர்ந்தவர்கள் என்னுடைய நண்பர்களாக இருக்கிறார்கள். நான் அவர்களோடு நண்பர்களாக இருக்கலாமே தவிர எனக்கு பிடித்த மதத்தை நான் வழிபடுகிறேன். ஆனால் மதத்தை வைத்து இப்படி துன்புறுத்துவது, கன்னியாஸ்திரிகள் துன்புறுத்துவது, ஃபாதர்களை துன்புறுத்துவது, சபையை அத்துமீறி அடிப்பது, இன்றைக்கு மாட்டு சாணத்தை வாயில் ஊற்றுவது, இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது ஒன்று. இதை செய்யக்கூடிய அமைப்பை நாங்கள் உண்மையாகவே நாங்கள் ஒட்டுமொத்த கிறிஸ்துவர்களுமே வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் இதை வந்து பிஜேபி தான் செய்கிறது என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு காரியத்தை இன்றைக்கு கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பிஜேபியினுடைய தலைவர்கள் அப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு நாங்கள் நேரடியாக பேசியிருக்கிறோம். நேரடியாக பல முறை அவர்களோடு கூட தொடர்பு கொண்டு பேசும் பொழுது அவர்கள் கீழே இருக்கிறவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு அவர்களே வருத்தம் தெரிவிக்கிறார்களே தவிர, காரணம் அவர்கள் இன்றைக்கு மகாராஷ்டிராவில அதிகமா இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் இன்றைக்கு மகாராஷ்டிராவிலே பிஜேபி தான் ஜெயிச்சிருக்கு, டெல்லியில பிஜேபி தான். இவ்வளோ வன்முறை செய்து அடக்குமுறை செய்தார்கள் என்று சொல்லி சொன்ன மணிப்பூர்லயுமே இன்னைக்கு பிஜேபி தான் வெற்றி பெற்றிருக்குது. ஏன் என்று சொன்னால் மக்களுக்கு மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள், அவர் மோடிஜி அவருடைய எல்லா செயல்பாடுகளும் பிடித்திருக்கிறது. ஆனால் சபையையும் போதகர்களையும் பாஸ்டரையும் கன்னியாஸ்திரிகளையும் அடிக்கிறதை அது எந்த அரசாங்கம் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது எல்லாருக்கும் ஒட்டுமொத்த கிறிஸ்துவத்துக்குமே அது வந்து எதிர்க்க வேண்டியதுதான். அது இனிகோ இருதயராஜ் அவர்கள் இன்றைக்கு தேர்தலுக்காக பேசி கொண்டிருக்கிறாரு, அல்லது திமுகவில் நல்ல பேர் வாங்கணும்னு பேசி கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு பொது மனிதனாக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்து மதத்தையும் அடிக்கக்கூடாது, இஸ்லாமியர்களையும் அடிக்கக்கூடாது, கிறிஸ்துவர்களையும் அடிக்கக்கூடாது, புத்தீசியும் அடிக்கக்கூடாது, ஜெயின் மதத்தையும் அடிக்கக்கூடாது. நம்முடைய நாட்டுக்குள்ள இருக்கிற எல்லா மதமுமே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னை போற பேராயர்கள் விரும்புவது. அதை தான் நாங்கள் மீண்டும் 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 வலியுறுத்தக்கூடிய காரணம் அந்த இதுதானே தவிர, ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்களால ஏற்படக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் உடனடியாக மேலிடத்துக்கு கொண்டு செல்லும் பொழுது உடனடியாக ரெமடி கிடைக்குது, பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. இதற்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்களை நான் சந்தித்து பிரச்சனைக்குரிய உடனே பேசும் பொழுதெல்லாம் அண்ணன் எல் முருகன் அவர்கள் இருக்கும் பொழுதும் சரி, அண்ணாமலை அண்ணன் இருக்கும் பொழுதும் சரி, பல்வேறு பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு போகும் பொழுது, அண்ணன் கே பி முருகானந்தம் அவர்களா இருக்கும் பொழுது எந்தெந்த பிரச்சனைகளை சொல்லுகிறோமோ உடனடியாக அவர் தொலைபேசியில தொடர்பு கொண்டு கிறிஸ்துவ போதகர்களை சபைகளை துன்புறுத்தாதீர்கள் என்று சொல்லி. ஆனால் இப்ப அவர்கள் கேட்பது என்னவென்றால், சபைக்கு நீங்கள் அனுமதி இருக்கிறதா, அனுமதி வாங்கி நடத்துங்கள் என்றுதான் இன்றைக்கு பிரச்சனை ஏற்படுகிறது.
ஆனா இன்னொரு விஷயமும் அவங்க சொல்றாங்க, பல தேவாலயங்கள் வந்து இந்து கோயில்களுக்கு மேல கட்டப்பட்டிருக்குது, அந்த இடங்களே வந்து கான்ட்ரவர்சியான இடமா இருக்குது நிலைமை அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்கல்ல.
ம் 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 இல்ல சார், ஒரு தேவாலயத்தை இடத்தை இவங்க கட்டுறாங்கன்னா அவங்க வந்து இடம் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கு பட்டா சிட்டா அடங்கல் எல்லாம் வாங்கி பிளான் பண்றாங்களே. அப்ப எப்படி நீங்க பிளான் வாங்கும் பொழுதோ அல்லது அப்ரூவ் கொடுக்கும் பொழுதோ ரிஜிஸ்டர் பண்ணும் போதோ இந்த இடம் யாருக்குரியதுன்னு தெரியாதா? அரசாங்கத்தை நிர்வகிகளுக்கு தெரியல இந்த இடம் யாருக்குரிய இடம். இப்ப நான் வந்து டைரக்டா வந்து மவுண்ட் ரோட்ல ஒரு இடத்துல கட்ட முடியுமா? அசோக் நகர்ல ஒரு இடத்துல கட்ட முடியுமா? கட்ட முடியாதுல்ல. எதுக்கு இன்னைக்கு எதுக்கு பத்திரப்பதிவுத்துறை இருக்குது? எதற்காக இந்து அறநிலையத்துறை இருக்கிறது? அப்படி நாங்கள் அப்படி யாருமே மீறி கட்டுவது கிடையாது. அப்படி இவர்களாய் ஒரு ஜோடிப்பது, இது இவர்களாய் ஒரு ஜோடித்து ஒரு மதத்தில் மேல ஒரு பொய்யான தகவலை பரப்பி, ஒரு பொய்யான வதந்தியை பரப்பி, பொய்யான காரியங்களை மக்கள் மத்தியில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பொய்யான பிரச்சாரம் சீக்கிரம் மக்களிடத்துல போய் சேர்கிறது. எங்களை போல உண்மையான காரியங்களை பேசுவது மிக ஸ்லோவா போய் சேருது. உண்மை தன்மை ரொம்ப டிலே ஆகுது. ஆனா உண்மை உண்மைதான், உண்மைதான் ஜெயிக்குமே தவிர பொய் ஒரு நாளும் ஜெயிக்காது. வதந்தி இந்த தேர்தலுக்கு பயம் வந்து விட்டது.
இந்த தேர்தல் பயம் வந்ததுனாலதான் இன்றைக்கு திட்டங்கள் உடனடியாக உடனடியாக ஒரு இரவு முடிந்து காலை வர்றதுக்குள்ள ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வருது. இது வரைக்கும் எத்தனை எத்தனை முறை நம்முடைய தமிழக முதலமைச்சர் கோடை காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறாங்க. எல்லா வருஷமும் கோடை காலம் வருதுல, ஆஹ் எல்லா எல்லா வருஷம் கோடை நான் வந்து மக்கள் கொடுக்கணும், நல்லது தானே.
இந்த வருஷம் தேர்தல் வருது.
எல்லா வருஷமும் தானே கோடை காலம் வந்துருது. இந்த ஒரு வருஷம் மட்டுமா கோடை காலம் வருது? எல்லா வருஷமும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஏழை எளிய மக்கள் சாப்பிட்டு இருப்பாங்களே, சந்தோஷமா இருந்திருப்பாங்களே. எல்லாருக்கும் செய்ய வேண்டிய காரியத்தை அதனது நேரத்துல செய்ய வேண்டும். தேர்தலை போக்கஸ் பண்ணி வரும்போது இந்த வருடம் தேர்தல் மிக சேலஞ்சிங்காக இருக்கும். அதுல வந்து திமுகவுக்கு தோல்வி அதிகமா இருக்கிறது, அவங்களுக்கே உளவுத்துறை ரிப்போர்ட் போயிடுச்சு. ஆகையால தான் இப்ப திட்டங்கள் திட்டங்கள் திட்டங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிறுபான்மை மக்கள் எல்லாம் அழைத்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொடுங்கள், நாங்க என்ன கொண்டு வரணும்னு சொல்லி கொடுங்க கேட்கறாங்க. கடைசி நேரத்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிறப்பு குழு அமைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சிறுபான்மை ஆணைய தலைவராக இருந்தவரே சிறுபான்மை ஆணைய தலைவரே தமிழ்நாடு அரசாங்கத்தை அவதூறாய் பேசியிருந்தார். பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் அவர் சிறுபான்மை ஆணைய தலைவராக இருந்த பொழுதே அவரே சொல்லியிருக்கிறார், தமிழக முதலமைச்சரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பிஏக்களும் ஐம்பது சதவீதம் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று. ஆனால் இவர்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் திட்டுகிறார்கள். ஆனால் வைத்திருக்கிற செக்ரட்டரியும் வைத்திருக்கக்கூடிய பிஏக்களும் யார் என்றால் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் உள்ளுக்குள்ள நண்பர்கள், வெளியில விரோதி. உள்ளுக்குள்ள நல்லா ஒன்னா இருந்துக்கிறாங்க. திமுகவும் பிஜேபியும் உள்ளுக்குள்ள நண்பர்களா இருக்கிறாங்க, வெளியில வந்து விரோதி மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. நான் அந்த வீடியோவே வெளியிடுறதுக்கு பல முறை பல சேனல்ல கேட்டேன், யாருமே அதை வெளியிடுறதுக்கு முன் வரல. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கு ரகசிய உறவுல இருக்கிறாங்க. ஆனா வெளியில வந்து அதிமுகவை நீங்க பிஜேபி கைகூலி, நீங்க பிஜேபி அடியாளு, பிஜேபியினுடைய அடிமை என்னென்னமோ சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அது ஒரு நாளும் இந்த தேர்தலில் மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. திமுகவுக்கு இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய ஓட்டு தான் பிரியுமே தவிர அதிமுக பிஜேபி கூட்டணி இருக்கிற சிறுபான்மை மக்கள் ஒரு நாளும் மாற்றி போடவே மாட்டார்கள். அவர்கள் தெளிவா இருப்பாங்க. திமுக இருப்பதுதான் பாதி பிரிந்து பாதி டிவி கேக்கு போவோம், பாதி ஏடிஎம் கேக்கு வருமே தவிர திமுகக்கு இந்த முறை ஓட்டு சரிவை அதிகமாக கணிச்சு விட்டார்கள். அது போக அவர்கள் செய்த திட்டங்களை பாருங்கள், அதே போல அவர்கள் செய்திருக்கிற ஊழல்களை பாருங்கள். அவர்கள் வந்து மக்களுக்காக மக்களை வைத்து ஏமாற்றக்கூடிய பல்வேறு காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் இன்னும் ரெண்டே மாதம் மக்கள் சரியான தீர்ப்பை கொடுப்பார்கள். அப்பொழுது தெரியும் உண்மையாக கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு இவர்கள் நன்மை செய்திருந்தால் இவர்கள் மீண்டும் ஆட்சி அமைப்பார்கள். அன்றைக்கு தெரியும். தேர்தல் நேரங்களில வரும்பொழுது தேர்தல் ரிசல்ட்ல நாம் புரிந்து கொள்ளலாம்.